மக்களின் நம்பிக்கையின் அடையாளமாக இருக்க வேண்டிய காவல்துறையின் சில கருப்பு பக்கங்கள் சில நேரம் கசப்பான உண்மைகளை வெளிக்கொணர்கின்றன. மனிதநேயமும் நீதியும் இழந்துவிட்டதா என கேள்வி எழும்பச் செய்த ஒரு கொடூர சம்பவத்தின் பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
விஜய் பிரச்சார கூட்ட நெரிசலில் நிகழ்ந்த 41 பேரின் மரணம், அதனைத் தொடர்ந்து அருணா ஜெகதீசன் தலைமையிலான தனிநபர் ஆணைய விசாரணை, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் கூற அனைத்து கட்சிகளும் களத்திற்கு சென்றது. பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீடு முதல் கரூர் நெரிசல் தொடர்பான வழக்குகள் வரை தமிழகமே அதீத பரபரப்பில் காணப்படுகிறது. இந்த ஆரவாரங்கள், உயிரிழப்பு செய்திகள் தமிழக தொலைக்காட்சிகளை நிறைத்துக் கொண்டிருக்க, தமிழகத்தில் வேலியே பயிரை மேய்ந்த சில கதைகள் மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. முத்து கார்த்திக் என்ற 17 வயது சிறுவனை தமிழக நிலப்பரப்பிலிருந்து வேரோடு பிடுங்கி எறிந்துள்ளது அதிகாரத்தின் ஆயுதம். மக்களை பாதுகாக்க வேண்டிய தமிழக காவல்துறையே 17 வயது இளைஞனை அடித்து கொலை செய்து அவனது கனவை சிதைத்துள்ளது. யார் இந்த முத்து கார்த்தி? கரூர் கொடுந்துயரத்திற்கு மத்தியில் ஒரு குடும்பத்தின் கண்ணீர் கதையும் கரைந்து போனது ஏன்? நீதிக்காக போராடிய குடும்பத்திற்கு எப்படி நீதி கிடைத்தது? விரிவாக பார்க்கலாம். மதுரை மாநகர் கோச்சடை காலை அம்பலக்காரர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயா. இவரது மூத்த மகன்தான் முத்து கார்த்திக். 17 வயது சிறுவனை கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி குற்ற வழக்கு தொடர்பான விசாரணைக்காக SS colony காவல் நிலைய காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர்.
அவங்கள எதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்க? வழிப்பறின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் திருடுன்னு சொன்னாங்க. வழிப்பறி பண்ணாங்களா அப்படின்றதெல்லாம் கிடையாது. திருட்டுன்னு சொன்னாங்களா? அதுவும் கிடையாது. நீங்கள் எதனால கொண்டு போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணி நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்?
இந்த விசாரணையின் போது பல்வேறு பகுதிகளுக்கு அழைத்துச் சென்று கைகளை கட்டி போட்டு முத்துக்கார்த்திக்கை கடுமையாக தாக்கியதில் படுகாயமடைந்தார். இதையடுத்து படுகாயங்களுடன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஜனவரி 24ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார்.
கொடூரமான செயலியா பார்த்தாலே இன்னும் இப்பயும் நினச்சாலே அவ்வளோ இருக்கும். அவங்க அம்மா பூ வியாபாரம் பார்த்து அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு பிள்ளை ரெண்டு பையனையும் வளர்க்குறதுக்கு.
இதையடுத்து சிறுவன் முத்துக்கார்த்திக்கை விசாரணைக்கு அழைத்துச் சென்றபோது காவல்துறையினர் தாக்கியதால் தான் காயமடைந்து உயிரிழந்ததாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டினர்.
அவனுக்கு மண்டையில் இங்கே காயம் சார், இந்த விழாவில் இது அடிச்சு இந்த முதுகில் காயம், அந்த நெகக்கண்ணெல்லாம் பிடிங்கி இந்த காலில் ஏறி நின்னது இத்தனை இண்டிங்க சார். அந்த பூஸ்டோடு நான் எடுத்தராம விட்டேன் சார். அவனுடைய காயங்கள்லாம் போட்டு அந்த காலெல்லாம் காயம் சார். அடிபடாத ரக்கம் பாவம் செஞ்ச ரக்கம். அவன் வயசுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டம்.
அமௌண்ட்டு கொடுத்து இது பண்ணிடுங்க, இது விலகி போயிருங்க, அதான் நல்லது. பின்னாடி ஒரு மகன் இருக்கான், அவனுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், நீங்கள் வந்து விலகிருங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் பேசினாங்க. நானும் கூட தான் இருந்திருக்கேன் அப்போ பேசுகிறப்பெல்லாம். ஆனால் என் அம்மா அவ்வளோ தூரம் போராடி கேஸு ஜெயிச்சு கொண்டு வந்தது பெரிய விஷயம். அதே மாதிரி தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகளுக்கு நன்றிண்ணே.
முதுகு பூரா காயம் அடித்து, இந்த கால் பூரா ஆனை கால் மாதிரி அடித்து வீங்க வச்சு சிரைச்சி இந்த இடத்துல விழாவில் வச்சு மிதித்து, ஷூ காலில் மிதித்து, இந்த கால் பூரா ஷூ காலில் ஏறி நின்று, அந்த ஷூ கால்லேயே 4 பேர் அப்படி ஏறி நின்று அடித்து இது பண்ணி வந்தோடனே என் மகனுக்கு குளிப்பாட்டி வச்சோன்னா சன்னி மாதிரி வந்துருச்சு.
நான் பொழைச்சிருவேனாத்தேன்னு கேட்டேன். நான் ஆஸ்பத்திரிக்கு பார்க்க போனேன். என்னக்கா செய்கிறேன் இருக்கேன் அக்கான்னு. ஒரு மணி நேரம் கழிச்சு இறந்தோடனே அந்த கேட்டேன்.
மேலும் காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் முத்துக்கார்த்திக் குடும்பத்தினர் மறியலில் ஈடுபட்டனர். ஏழைகள் பாதிக்கப்பட்டால் முதலில் களத்திற்கு வரும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராட்டத்தை ஆரம்பித்தனர். பின்னர் காவல் ஆய்வாளர் அலெக்ஸ் ராஜ் மற்றும் காவலர்களான ரா ரவிச்சந்திரன், சா ரவிச்சந்திரன், சதீஷ்குமார் ஆகிய 4 பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றக் கோரி முத்துக்கார்த்திக்கின் தாயார் ஜெயா உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு தொடர்ந்த நிலையில் வழக்கு சிபிசிஐடி வசம் விசாரணைக்கு ஒப்படைக்கப்பட்டது. விசாரணை அதிகாரியாக சிபிசிஐடி காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜேஸ்வரி நியமிக்கப்பட்டு விசாரணையும் நடைபெற்று குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது மதுரை மாவட்ட 5வது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை முடிவடைந்த நிலையில் மதுரை மாவட்ட 5வது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஜோசப் ஜாய் தீர்ப்பை வழங்கினார். அதில் குற்றம் சாட்டப்பட்ட காவல் ஆய்வாளர் அலெக்ஸ் ராஜ் மற்றும் காவலர்களான ரா ரவிச்சந்திரன், சா ரவிச்சந்திரன், சதீஷ்குமார் ஆகிய 4 மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது. இதனையடுத்து நால்வருக்கும் தலா 11 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 12,000 ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி ஜோசப் ஜாய் தீர்ப்பளித்தார். இவ்வழக்கு தொடர்பான ஆதாரங்களை அழிக்க காரணமாக இருந்து உதவி செய்த SS colony காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்த கண்ணன், சட்டம் ஒழுங்கு ஆய்வாளராக பணிபுரிந்த அருணாச்சலம், குற்றப்பிரிவில் சார்பு ஆய்வாளராக பணியாற்றிய பிரேம்சந்திரன் ஆகிய மூவரையும் வழக்கில் கூடுதலாக இணைத்து விசாரணை நடத்தி இறுதி அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சிபிசிஐடி காவல்துறைக்கு நீதிபதி ஜோசப் ஜாய் உத்தரவிட்டார். முத்துக்கார்த்திக்கின் தாய் ஜெயா கூறும்போது, மூத்த மகன் மரணத்தால் இடிந்து போன நான் செய்து வந்த பூ வியாபாரத்தை தொடர முடியாமல் விட்டுவிட்டதாக தெரிவித்தார். பொருளீட்ட மூத்த மகனும் இல்லாமல் தற்போது கடும் கஷ்டத்தில் இருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். இதனால் தனது இளைய மகனுக்கு ஏதேனும் ஒரு அரசு பணி வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார்.
எனக்கு ஒரு நியாயம் கிடச்சிருக்குங்க சார். ஒரு நீதி நிவாரணத் தொகையும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க சார். அதுவும் எங்களுக்கு கொடுக்கல. என் பையனுக்கு சின்னவனுக்கு வேலை கொடுக்கணும் சார். +2 படிச்சிருக்கேன் சார். எங்களோட குடும்ப கஷ்டத்தினால அவன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். அவன் வேலைக்கு போய் நாங்கள் சாப்பிட்டுக்கிருக்கோம். இவருக்கு முடியலை. நானும் 7 வருஷமாக பூ வியாபாரத்தை விட்டுட்டேன் சார். ஒரு திருட்டு பையனுக்கு சொன்ன ஒரே காரணத்துக்காக வேண்டி நான் அந்த வியாபாரத்தவே விட்டுட்டு என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்வாதாரம் போயிடுச்சு. அவர்னாலே முடியலை. பையனை பற்றி ஊரில் இப்படி அடிபட்டு அவன் சாவு இருக்குது பாருங்கள் சார். வாழ்க்கையிலே மறக்க முடியாது. நான் செத்தாலும் கூட என் கட்ட வேகம் அவ்வளோ தொலைக்கு ஒரு சிரமத்துக்கு கொண்டு வந்துட்டேன்.
நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தால் ஏற்படுத்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகளின் கீழ் இறங்கி வரும் காவல் நிலையத்தில் அடித்து கொல்லப்படுவது என்பது தாண்டி அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
பணி ஓய்வு பெற்றுவிட்ட பிரேம் சந்திரனிடமும் கண்ணனிடமும் முறையாக விசாரணை நடத்தவும், தற்போது பணியில் உள்ள காவல் ஆய்வாளர் அருணாச்சலத்தை விசாரணை முடியும் வரை பணியிடை நீக்கம் செய்யவும் காவல்துறை இயக்குநருக்கு நீதிபதி ஜோசப் ஜாய் உத்தரவிட்டார். உயிரிழந்த சிறுவன் முத்துக்கார்த்தியின் காயங்களை மறைத்து அவருக்கு வெளிக்காயங்கள் எதுவும் இல்லை என தவறாக குறிப்பிட்டு பதிவேடு வழங்கிய மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் மருத்துவராக 2019ஆம் ஆண்டு பணிபுரிந்த ஜெயக்குமார் மற்றும் முறையான விசாரணையின்றி இறந்து போன முத்துக்கார்த்திக்கின் உடலை உடற்கூராய்வு பரிசோதனை செய்யாமல் சட்டவிரோதமாக காவல் சார்பு ஆய்வாளரிடம் உடலை ஒப்படைத்த மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் 2019 ஜனவரி 26ஆம் தேதி நிலைய மருத்துவராக பணிபுரிந்த ஸ்ரீலதா ஆகியோர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அறிக்கை தாக்கல் செய்ய மருத்துவ கல்வி இயக்குநருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியுள்ளது. இது உண்மையிலேயே நியாய உணர்வற்ற வகையில் செயல்படக்கூடிய காவல்துறையினர், மருத்துவர்கள் மற்ற அரசு ஊழியர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக தோன்றுகின்றது.
இந்த தீர்ப்பு குறித்து வழக்கறிஞர் பஷீர் கூறும்போது, இந்த வழக்கில் தீர்ப்பின் உத்தரவுகளை நிறைவேற்ற காவல்துறை இயக்குநருக்கும் மருத்துவக் கல்வி இயக்குநருக்கும் இத்தீர்ப்பின் நகலை அனுப்பி வைக்க நீதிபதி ஜோசப் ஜாய் உத்தரவிட்டார்.
தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பானது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வழக்கை வந்து தமிழக அரசு இன்னும் சீரும் சிறப்புமாக கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த வழக்கை வந்து அப்பீல் கொண்டு போகிற டயத்தில் தமிழக அரசு சார்பாக வந்து அவங்கள அப்போஸ் பண்ணி அவங்கள மக்களுக்காக நம்ம துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவங்களுக்காக இழப்பீடு தொகையும் அவங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலையை வழங்க வேண்டும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
முத்துக்கார்த்திக்கின் மாமா நம்மிடம் பேசும்போது, நாங்கள் அடைந்த துன்பம் வேறு யாருக்கும் வரக்கூடாது என வருத்தம் தெரிவித்தார்.
ரொம்ப கொடூரமாக அவனை அடித்து, அது எல்லாத்துக்குமே தெரியும், பேப்பரில் மற்ற எல்லாத்துலேயுமே போட்டிருக்காங்க. அது பார்த்தாலே ரொம்ப நமக்கே மனசு இப்போ வரைக்கும் இதாக இருக்குது. ரெண்டாவது, அது கஷ்டப்பட்டு இவ்வளோ அலைஞ்சு அது பட்ட இதுக்கு வந்து அந்த பலன் கிடச்சிருக்கு.
அதேபோல் எங்கள் பகுதியிலேயே மிகவும் நல்ல பையன் முத்துக்கார்த்திக், அவனை இல்லாமல் ஆக்கிவிட்டனர் காவல்துறையினர் என கண்கலங்கினார் அவரது உறவினர்.
நல்ல ஒழுக்கமான பையன். இது நடந்ததுதான்ப்பா மனசுக்கு ரொம்ப வருத்தம். இப்படி செஞ்சுட்டாங்க கொலவெறியாக, பாவம் பச்சை மண்ணை.
யாருமே இந்த மாதிரி நல்ல பையன் உலகத்தில் கிடைக்காது. இவனை வந்து என்னன்னா குற்றவாளி ஆக்கி இவனை வந்து ஒரு இல்லாதவதி ஆக்கி பாவம் வந்து அப்புறாணி பையன்.
தீர்ப்பு குறித்து பேசிய சமூக ஆர்வலர் குமார், ஏழைத்தாயின் மகன் உயிரிழந்த நிலையில் அவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
காவலர்களுக்கு சொல்லிக்கிற வேண்டியது, தனக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குன்னு நினைக்காதீங்க. அரசாங்கம் என்னதான் கொடுத்தாலும் கடைசியில் அந்த வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு தான் வருது. உங்கள் குடும்பம் தான் தெருவில் நிற்கும். இதை அடிப்படையாக வச்சு வரக்கூடிய காலங்களில் காவல்துறையும் தமிழக அரசும் மற்றும் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் கூடுதல் கவனம் செய்து குற்றச்செயலில் ஈடுபவர்களை சரியாக கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக அடிப்பதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கல. அதை கவனத்தில் வச்சுட்டு சாகுற அளவுக்கு அடித்து கொள்கிற அளவுக்கான சூழ்நிலையை மாற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு.
வழக்கறிஞர் வெங்கடேஸ்வரன் கூறியதில், ஏழைத்தாயின் கண்ணீர் தமிழக அரசின் செவிகளுக்கு கேட்டு தனது இளைய மகனுக்கு அரசு பணி கிடைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
2019 நடந்த கொடுமைக்கு தற்பொழுது மதுரை மாண்புமிகு 5வது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. மிகுந்த சந்தோஷத்தை அளிக்குது. ஒரு அதிகாரம் என்பது கொடுக்கப்படும் போது தான் அந்த அதிகாரத்தில் பெற்றவங்க யாருன்றதை ஊரே அறிய முடியும். ஆனால் அதிகாரத்தில் இருக்கவங்க எல்லாமே தன்னுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்துகிறதும் இல்லை அலட்சியமாக பயன்படுத்துகிறதும் பொதுமக்களை ஒரு கடை சரக்காக பார்க்குறதும் இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த அவலம் தொடருன்றது தெரியலை. காவல்துறையின் மீது நம்பிக்கையின்மை மக்களுக்கு ஏற்படும் போதோ இல்லை நீதித்துறையினுடைய மீது மக்களுக்கு நம்பிக்கையின்மை ஏற்படும் பொழுதோ அது ஒரு நாட்டை இன்னும் கீழான நிலைமைக்கு தான் அழைச்சிட்டு போகும், புரட்சிக்கு தான் வழிவகுக்கும். அதனால் இப்படியான தீர்ப்பு வழங்கிய மாண்புமிகு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் வரவேற்கிறோம்.
தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 24 காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லாக்அப் டெத் என்பது காவல்துறையினரின் கஸ்டடியில் இருக்கும்போது ஒரு நபர் உயிரிழப்பதை குறிக்கிறது. இந்த சம்பவம் பெரும்பாலும் காவல்துறையினர் நிகழ்த்தும் சித்திரவதை, மனிதாபிமானமற்ற செயல்கள் அல்லது விசாரணையின் போது ஏற்படும் வன்முறையால் நிகழ்கிறது. இது போன்ற சம்பவங்கள் குறிப்பாக தமிழகத்தில் பலமுறை நடந்திருக்கின்றன. 24 காவல் நிலைய மரணங்கள் நடந்தாலும் அனைத்திற்கும் நீதி கிடைத்திருக்கிறதா என்ற கேள்விக்கு இல்லை என்ற பதில்தான் கிடைக்கிறது. பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நீதி கேட்டு போராட பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, குடும்ப பின்னணி போன்ற பல்வேறு தடைகளும் உள்ளது. இந்த சிறுவன் முத்துக்கார்த்திக் மரணத்தில் கூட அரசு வழங்க உத்தரவிட்ட இழப்பீட்டுத் தொகையை இதுவரை பெற முடியாமல் அலுவலர்கள் தடுத்து வைத்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 24 காவல் நிலைய மரணங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சீர்காழியில் நகைத்திருட்டு வழக்கில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட சத்தியவாணன் தஞ்சாவூர் காவல் நிலையத்தில் மரணமடைந்துள்ளார். அதேபோல் 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாலியல் புகாரில் கைது செய்யப்பட்ட லாரி ஓட்டுநர் மணிகண்டன் பரமத்திவேலூர் காவல் நிலையத்தில் மரணமடைந்தார். அதே வருடத்தில் டிசம்பர் மாதம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கல்லூரி மாணவர் உயிரிழந்தார்.
2022ஆம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்தில் நகை திருட்டு வழக்கில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட மாற்றுத்திறனாளி பிரபாகரன் சிறையில் மரணமடைந்தார். மேலும் அதே ஆண்டு பிப்ரவரி மாதம் திருநெல்வேலியில் திருட்டு வழக்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட ஆமீன்புரத்தைச் சேர்ந்த சுலைமான் காவல் நிலையத்தில் மரணமடைந்தார். ஏப்ரல் மாதத்தில் சென்னை தலைமைச் செயலக காலனி காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட விக்னேஷ் காவலர்கள் தாக்கியதில் மரணமடைந்தார். மேலும் அதே மாதத்தில் திருவண்ணாமலையில் சாராய விற்பனையில் ஈடுபட்டதாக கூறி விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட தங்கமணி காவல் நிலையத்தில் மரணமடைந்தார். ஜூன் மாதத்தில் சென்னை கொடுங்கையூரில் நகை திருட்டு வழக்கில் கைதான ராஜசேகர் காவல் நிலையத்திலேயே மரணமடைந்ததாக புகார் எழுந்துள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மதுரையில் சந்தேகத்தின் பேரில் அழைத்துச் செல்லப்பட்ட சீல் நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த வேடன் காவல் நிலையத்தில் மர்மமான முறையில் மரணமடைந்தார். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சிவகங்கையில் நகை திருட்டு புகாரில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோயில் காவலாளி அஜித்குமார் மரணமடைந்துள்ளார். இதில் தூத்துக்குடி அருகே உள்ள மேல அலங்காரத்தட்டு பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட் உப்பள தொழிலாளி. நாட்டு வெடிகுண்டு வைத்திருந்ததாக கடந்த 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அப்போது தாளமுத்து நகர் காவல் உதவி ஆய்வாளராக இருந்த ராமகிருஷ்ணன் தலைமையிலான போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று லாக்கப்பில் அடைத்தனர். அதற்கு அடுத்த நாளான செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்ட வின்சென்ட் லாக்கப் அறையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று 24 ஆண்டுகளுக்கு பிறகு லாக்கப்பில் 1999ஆம் ஆண்டு விசாரணை கைதியாக இறந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் உட்பட 9 போலீசாருக்கு 24 வருடங்களுக்கு பிறகு தூத்துக்குடி முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தாண்டவன் ஆயுள் தண்டனை மற்றும் தலா 10,000 ரூபாய் அபராதம் விதித்து ஒரு வரலாற்று தீர்ப்பை வழங்கினார். தற்போது மதுரை லாக்அப் டெத்திற்கும் மாவட்ட நீதிபதி ஜோசப் ஜாய் அவர்களால் சம்பந்தப்பட்ட 4 காவலர்களுக்கு 11 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கிலும் சாத்தான்குளம் தந்தை மகன் இரட்டை கொலை வழக்கிலும் உயர்நீதிமன்றம் சரியாக கண்காணித்து உரிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாலேயே காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் பொதுமக்கள் உயர்நீதிமன்றத்தின் மேற்கண்ட நடவடிக்கைக்கு பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளனர்.
ஒரு பூ வியாபாரம் பண்ணுற தொழிலாளியினுடைய மகனை வந்து அராஜகமாக பிடிச்சி அவனை அடித்தாக்கா நகையெல்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு போய் அராஜகமாக கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்தை அடித்து துன்புறுத்தி காயத்தை ஏற்படுத்தி அந்த தடயங்களை பூரா காவல் நிலையத்தை அழிச்சிட்டு எந்த தடையும் இல்லாமல் போஸ்ட்மார்ட்டமும் பண்ண விடாமல் வீட்டுக்கு கொடுத்து விட்ருக்காங்க. அப்போ உடனே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க வந்து அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி உடனே இதை வந்து சிபிசிஐடியில் எடுக்கணும், விசாரணைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் அந்த மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்கள் சொன்ன அடிப்படையில் உடனே விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அதுக்கு நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த நீதிமன்ற விசாரணைக்கு நாங்கள்லாம் என்னுடன் இருந்த ஜூனியரெல்லாம் இருந்து விசாரணைக்கு அந்த அரசு வழக்கறிஞருக்கு உறுதுணையாக இருந்து விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைத்ததுனால இந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பு கிடச்சி. இந்த தீர்ப்பை வந்து மனப்பூர்வம் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
வெளிப்படையாகவே காவல்துறையினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் அல்லது வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் காவல்துறையினர் குற்றம் செய்த காவல்துறையினரை பாதுகாப்பதில்தான் உறுதியாக உள்ளனர். பொதுமக்களை பாதுகாக்கவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் பொறுப்புள்ள காவல்துறை இவ்வாறு சட்டத்தை கையில் எடுத்து அவர்களே பொதுமக்கள் மரணமடைய காரணமாக இருந்தால் அங்கு சட்டத்தின் ஆட்சி இல்லை என்ற நிலையில் உள்ளது. இதற்கு தீர்வாக சில சமூக சிந்தனை உள்ள வழக்கறிஞர்கள் சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். உச்சநீதிமன்றம் காவல் நிலையங்களில் கண்காணிப்பு கேமரா வைக்க வேண்டும் என உத்தரவிட்டதால் எல்லா காவல் நிலையங்களிலும் தற்போது காவல் நிலையத்திற்கு வெளியே ஒரு பந்தல் அமைத்து அங்கு மேஜை பெஞ்ச் போட்டு அங்கு கட்ட பஞ்சாயத்து நடக்கிறது. இதனை தவிர்க்க உயரதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லா பகுதியும் வீடியோ கண்காணிப்பில் வர வேண்டும். காவல் நிலைய வீடியோ பதிவுகளை குறைந்தபட்சம் 6 மாத காலம் பாதுகாத்து வர வேண்டும். மேலும் அவற்றை தகவலறியும் உரிமை சட்டத்தில் யார் கேட்டாலும் வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். தற்போது காவல் நிலைய பொறுப்பு அலுவலர்கள் யாரும் புகார் வந்தவுடன் CSR வழங்குவதும் கிடையாது. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதும் கிடையாது. உயர் அதிகாரிகளின் செல்வாக்கு இருந்தால் மட்டுமே இவை நடக்கும் என்ற நிலையை மாற்ற வேண்டும். தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக காவல் நிலைய அலுவலர்கள் மீது பெறப்பட்ட புகார்கள் எத்தனை, அதில் எத்தனை உரிய அதிகாரிகளால் விசாரிக்கப்பட்டு உண்மை என வந்தது, அவற்றின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பனவற்றை மாவட்ட காவல் அலுவலக இணையதளத்தில் வெளியிட வேண்டும். நீதிமன்றத்திலிருந்து காவல் அலுவலர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடப்பட்ட இனங்கள் எத்தனை, உத்தரவிட்ட தேதி என்ன, அதன்படி வழக்கு பதிவு செய்த தேதி என்ன என்ற விபரத்தையும் மாவட்ட காவல் அலுவலக இணையதளத்தில் வெளியிட வேண்டும். மனித உரிமை குற்றங்கள் மற்றும் குற்றச்சாட்டில் விசாரணை நடத்தி உண்மை என நிரூபிக்கப்பட்ட காவல் அலுவலர்கள் சுமார் 450 கிலோமீட்டர் தள்ளி உள்ள பகுதியிலேயே பணியமர்த்தப்பட வேண்டும். உயர் அதிகாரிகள் அவ்வப்போது காவல் நிலைய கண்காணிப்பு கேமராக்கள் ஒழுங்காக செயல்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும். அவ்வாறு செயல்படவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் மீது துறை நடவடிக்கை மேற்கொள்ள குற்றச்சாட்டு ஏற்படுத்த வேண்டும். ஆனால் அரசு இவ்வாறு செயல்படுமா என்பது கேள்விக்குறியே. மக்களை பாதுகாக்க அமைக்கப்பட்ட காவல்துறையால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதும் அவர்கள் உயிரை இழப்பதும் மிக கொடுமையான செயலாகும். ஒரு ஜனநாயக நாட்டில் இவ்வாறு நடப்பது துரதிர்ஷ்டமே.
ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இதில் கவனம் செலுத்துவார்களா என்பதும் கேள்விக்குறியாகவே உள்ளது. மேலே குறிப்பிடப்பட்ட 12 இனங்களில் 2 இனங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவால் நடவடிக்கைக்கு வந்துள்ளது. மேலும் 2 இனம் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் தன்னார்வ வழக்கறிஞர்களின் தொடர் நடவடிக்கையால் நடவடிக்கைக்கு வந்துள்ளது. காவல்துறையினர் உயர் அலுவலர்களின் வாய்மொழி உத்தரவில் செயல்பட வேண்டி உள்ளது என காவல்துறை சார்நிலை அலுவலர்கள் சிலர் கூறுகின்றனர். அதில் ஏதாவது தவறு நடந்துவிட்டால் சார்நிலை அலுவலர்களை மட்டுமே அனைவரும் கேள்வி கேட்பார்கள். இதற்கு காரணமான உயர் அலுவலர்கள் இதற்குள் வரமாட்டார்கள். எனவே தவறு முழுவதும் காவல் சார்நிலை அலுவலர்கள் மீது மட்டுமல்ல என குறிப்பிடுகிறார்கள். 4 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 24 காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிடப்படும் நிலையில் இதர 20 இனங்களில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை காவல்துறை உயர் அலுவலர்கள் மற்றும் அரசு பொதுமக்களுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்ப்பது நியாயமானதே. மதுரையில் 17 வயது சிறுவன் கொலை வழக்கில் நீதிபதி வழங்கிய அதிரடி தீர்ப்பு காவல்துறைக்கு எச்சரிக்கை மணி ஒலிக்கச் செய்துள்ளது. இனி இப்படிப்பட்ட சித்திரவதை சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான் பெரிய கேள்வியாகிறது.